அண்ணே அண்ணே இங்க பின்னாடி இருந்தாரு கத்தாதீனே. அண்ணே பின்னாடி இருந்தாரு கத்தாதே, கௌரவங்களா? ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பெத்தாச்சிகுடியிருப்பு சண்டியர் அவர் சண்டியர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே காசு கொடுங்கண்ணே. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா எங்கு ஊரு. அந்த மாயாண்டி சுவாமி அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு தனக்கு தான் நிகர் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சொந்த ஊர் மாடு ஆடுது. எல்லாம் நல்லா கை தட்டலாம். சொந்த ஊர் மண்ணிலே தடம் பதித்து கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதான் எங்க ஊரு. அந்த மாணிக்க வாசகர் அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க என்னதானே பிரச்சனை?
பெத்தாச்சிகுடியிருப்பு விஜயா சார்பாக இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை டீம் பதியணுமா? ரவுண்டு போட அவர் வெயிட் பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ரவுண்டு போட்டாச்சு, அறிவிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவி மாணவிகளுக்கு தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பெத்தாச்சிகுடியிருப்பு சண்டியர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என்றாலே எங் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை வசியர் சசி வளர்ப்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குருவை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாட சிந்த அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த சமயத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட மாவீரன் பழனி சக்தி கட்டாரி துணையோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி ஆடுகின்ற காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சொந்த மண்ணாம் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சேவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடமே. நம்பர் ஒன்பது வார்னிங்னே, ரெண்டு பேர் வாழ பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேப்பாருங்க. நடந்த முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் வெற்றி.